இந்த பொங்கல் புத்தாண்டு நன்னாளிலே திருவள்ளுவர் மன்றத்தின் விழா இங்க வந்துட்டு நூற்றுக்கணக்கான மக்கள் கூடி காலையிலிருந்து பல விதமான நிகழ்ச்சிகளை நடத்தி இந்த தங்கவயல் மக்களுக்கு ஒரு உணர்வு, புத்துணர்வு வரணும்னு சொல்லிட்டு விழா எடுத்தாங்க. இந்த விழாவில் நம்ம பெருந்தலைவர்கள்லாம் கலந்துக்கின்னு சிறப்பித்ததுக்கு இந்த பொங்கல் நன்னாளில், பொங்கல் புத்தாண்டு நல்லாளில எல்லாருக்கும் நன்றியை வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். எனது அன்புக்குரிய சகோதரர்களே, இன்று நடந்த இந்த நிகழ்ச்சியானது முழுக்க முழுக்க தமிழ், தமிழ் பாசம், தமிழ் பற்று, தமிழ் உள்ளவர்களுக்கு தான் இது விழா. இந்த விழா என்பது, இந்த விழாவிற்கு தலைமை பொறுப்பே வந்துட்டு தங்கவயலை சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர் தான் தலைமை பொறுப்பேற்று நடத்திருக்கணும். ஆனா இன்னைக்கு வரல. நம்ம துரதிருஷ்டம் என்னன்னு சொன்னா, என் தலைவர் இருக்காரு, மூத்த தலைவர், காங்கிரஸ் தலைவர், பேரரசு இருக்காரு, கோசிக்கூடாது. இது பூமி வந்து தங்கவயல் பூமி வந்து தங்கம் உள்ளம் படிச்ச மக்கள். இந்த மண்ணுல வந்துட்டு ஜாதி உணர்வு இல்லாம தான் இந்த விழாவை வந்து நடத்தினது. எந்த ஜாதியும் இல்லை. இதை தெலுங்குக்கார குத்து விளக்கு ஏத்தனா, முஸ்லீம் போய் குத்து விளக்கு ஏத்தனா, ஆனா அவன்லாம் வந்து நம்மளை சேர்த்து ஏத்த வைக்க மாட்டான். வில்லேஜில் வந்து ஒரு விழா எடுக்கிறோம்னாக்கா அந்த வில்லேஜில் நான் போக மாட்டேன், ஏன்னா அவன் கூப்பிட மாட்டான். ஒரு முஸ்லீம் வந்துட்டு அவன் விழா எடுக்கிறான்னா அந்த விழாவில் எனக்கு முத்தியம் கூட்டுது, என்னை கூப்பிட மாட்டான். ஆக இந்த பற இந்த பற ஊர்வலத்துல பற விழாவில் எல்லாரையும் ஒன்னா கூட்டி விழா எடுத்துட்டான், எடுக்கிறோம். ஆனால் இந்த விழாவுக்கு முக்கியமா வந்து இந்த தங்கவயலுடைய சட்டமன்ற உறுப்பினர் இருந்திருக்கணும். ஏன் வரல? இன்னைக்கு வந்து தமிழ் சங்கத்தை சார்பா வந்து எல்லா தலைவர்களுடைய படத்தை வச்சு ஓபன் பண்ணாங்க. முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் படத்தை வச்சு ஓபன் பண்ணாங்க. இந்த முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் பத்ராவதியிலிருந்து, சீமோகாவிலிருந்து, மைசூர்ல இருந்து, மண்டியாலிருந்து, மங்களூர்ல இருந்துட்டு கோலார் தங்க வயலிருந்து எல்லா தமிழனும் போய் அந்த சட்டசபையில குரலை கொடுத்தான். கண்ணியமா இந்த சிம்ம குரல்ல பேசலாம் ஒவ்வொருத்தனும். சிஎம் ஆறுமுகம் மூணு மணி நேரம் பேசுறான்னு சொன்னா சட்டசபை அலறும். யாரு இந்த தமிழ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல சிஎம் ஆறுமுகம் ஒரே ஒரு சின்ன தவறு செஞ்சார். கன்னடத்தை எல்லாம் பயில வேண்டும், கன்னடம் முக்கியமும் அப்படின்னு சொன்னதுனாலதான் இந்த தமிழ பாடம் கற்றுக் கொடுத்தான். அதுல உழைத்தவர் தான் பக்தவச்சலம். பக்தவச்சலம் சட்டசபையில மூன்று முறை சட்டமன்ற உறுப்பினராக போன பிறகு இந்த தங்க வயல்ல போலீஸ் டிபார்ட்மெண்ட்ஸ்ல இருந்து ஹெல்த் டிபார்ட்மெண்ட்ஸ்ல இருந்து மற்ற எல்லா டிபார்ட்மெண்ட்ஸுக்காக அலறணும். தமிழ ஒரு சட்டமன்ற உறுப்பினர் வந்தான்னாக்கா தமிழ் சட்டமன்ற உறுப்பினர் இவன் சொல்லிட்டு பயப்படுவான். ஆனா இந்த ஊர்ல எல்லா தமிழ் சட்டமன்ற உறுப்பினருக்கும் போட்டோ வச்சு மாலை போட்டு ஓபன் பண்ணிட்டீங்க. வரும் நேரத்துல வருங்காலத்திலேயாவது ஒரு சட்டமன்ற உறுப்பினர் இந்த தமிழ இந்த தமிழ இந்த தங்க வயல் தங்க வயல்ல வந்துட்டு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் பேர் மேலக்கிறான். வில்லேஜ்ல வந்துட்டு எழுபதாயிரம் பேர். அவன் வந்து எம்எல்ஏ ஆகுறான். இந்த மக்கள் ஏன் எம்எல்ஏ ஆகல? ஏன் ஆகல? எல்லாம் கமர்ஷியல் சீட் ஆயிடுச்சு சார். இது எல்லாம் கமர்ஷியல் ஆயிடுச்சு ஊரு. எங்கேயோ பெங்களூர்ல இருக்கிறவன் வந்து பதினெட்டாம் வார்டுல வால் போஸ்ட் போட்டு பேனரை போட்டு நானே பெரிய அரிசி கொடுக்குறேன்னு கொடுக்குறான். என்னான்னு போட்டுக்கிறான். அதுல பதினெட்டாவது வார்டு கவுன்சிலர் வேட்பாளராக நிற்கக்கூடியவங்க அரிசி கொடுக்குறான்றான். ஒரு மூட்டை அரிசிக்கு வந்துட்டு இங்க விலை போறான், ஒரு அஞ்சாயிரம் ரூபாய்க்கு விலை போறான். அந்த அஞ்சாயிரம் ரூபாய்க்கு விலை போனதுனால தான் இன்னைக்கு ரூபகலா அங்க வரல. அந்த அஞ்சாயிரம் ரூபாய் வாங்காத ஓட்டு போட்டு இருந்தா ரூபகலா பைசா வந்திருக்கும். ஏன்னா இவனுக்கு காசு வாங்குறது இல்ல, உணர்வுக்கு உணர்ச்சிக்காக கேட்கறானுங்க. எங்க போச்சு இந்த உணர்வு உணர்ச்சி? இந்த வீர விளையாட்டு நெருப்பு பந்தத்துல கொளுத்துறதுல இருக்குதா? இல்ல சிலம்பாட்டத்துல இருக்குதா? இல்ல தேரிஸ்கிறதுல இருக்குதா? இல்ல. இந்த தங்க வயல்ல தமிழனுக்கு தமிழன தமிழ் உணர்ச்சிக்கு உள்ளவனை வந்து சட்டசபைக்கு அமுச்சு கொடுக்கணும். பத்து ரூபாய் காசு வாங்க கூடாது. காசு வாங்காம காசு வாங்காம இந்த மக்களுக்கு இந்த சட்டசபை தேர்தலில் மட்டும் இல்ல, வருகின்ற நகரமன்ற தேர்தலில் கூட வருகின்ற நகரமன்ற தேர்தலில் கூட மக்கள் வந்துட்டு எல்லா எலெக்ஷனுக்கு ஓட்டு கேட்குவான். எவ்வளவு கொடுக்குறன்னு கேட்காத, எங்களுக்கு என்ன செய்வ, இந்த ஏரியா இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிறதுக்கு என்ன செய்வேன்னு கேளுங்க. அதுதான் வேலை. இன்னைக்கு உணர்ந்து ஒரு சின்னதா ஒரு விஷயம் சொல்லிடுறேன். என் நண்பன் ஜெயபால் தெளிவுபடுத்தி சொல்றேன். அம்பேத்கர் பார்க், அம்பேத்கர் பவன் பிஎம்எல் ஏரியால ஸ்டேடியமுக்கு முன்ன வருது. அதாவது ஆர்டி ஆபீஸ்க்கு முன்ன மூணு ஏக்கரோ நாலு ஏக்கரோ ஒதுக்குனாங்க. பிஜேபி கவர்மெண்ட் ஒதுக்குண்டு பத்து கோடி ரூபாய் பண்டு ஒதுக்கி இருக்கிறான். அதை ரிலீஸ் பண்ணான். ஆனா அந்த இடத்த ஒதுக்கி வச்சுட்டு இங்க ஏதோ உலகம் மாத்திக்கிட்டு எடுத்து போய் போடுறீங்க. அதை இது எந்த வகையில நியாயம்? ஆர்ட் ஆஃப் சிட்டி ரோடு அது. அங்க வந்து ஒரு ஏக்கர்ல அம்பேத்கர் பாபா சாஹேப் அம்பேத்கருடைய பவானியும் ஒரு ஏக்கர்ல லா காலேஜ் கட்டி, கவர்மெண்ட் லா காலேஜ் கட்டி பக்கத்துல பக்கத்துல இருந்தா அந்த ரோட்ல வரவனுக்கும் போறவனுக்கும் அது தெரியும். இந்த ஊர்ல கோலார் தங்க வயல்ல பாபா சாஹேப் அம்பேத்கருடைய பவான் கட்டியிருக்கிறாங்க, பக்கத்துல லா காலேஜ் கட்டியிருக்காங்கன்னு ஒரு பேர் வந்திருக்கும். சகோதரி ரூபகலா, நீ நூறு ஏக்கர்ல அந்த பவன் கட்டினா கூட வேலைக்கு வராது. ஆர்ட் ஆஃப் சிட்டி ரோட்ல அந்த பவனை கட்டினா உன் பேரு, உன் கட்சி பேரு, இங்க இருக்கிற தமிழன் பேரு முன்னுக்கு வரன்றது சொல்லி எனக்கு வாய்ப்பளித்த உங்கள் அத்தனை பேருக்கு பொங்கல் கலந்த நன்னாடு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தமிழ்ச்சங்கத்தில் இன்றைக்கு தமிழர்களுடைய திருநாள் பொங்கல் திருநாள், உழவர்களினுடைய திருநாள், உழைப்பாளர்களினுடைய திருநாள், நாற்பத்தைந்தாவது ஆண்டினுடைய திருவிழா இங்கே சிறப்பாக நடந்தது. இந்த நிகழ்ச்சியிலே முக்கியமான ஒரு கோரிக்கையை சேவ் கேஜிஎஃப் யுனைடெட் ஃப்ரண்ட் அமைப்பின் சார்பாக வைப்பது என்னவென்று சொன்னால், ஐயன் திருவள்ளுவருடைய நிகழ்ச்சியை கர்நாடக மாநிலத்தில் திருவள்ளுவர் ஜெயந்தி என்கின்ற அரசாணையை வெளியிட வேண்டும். அப்படி வெளியிடுகின்ற போது தங்கவயலுடைய தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்எல்ஏ யாராக இருந்தாலும் கூட அந்த நிகழ்ச்சியை நடத்துகின்ற கடமை அவர்களுக்கு இருக்கும். இதை ஏன் நான் சொல்லுகின்றேன் என்று சொன்னால், இன்றைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டிலிருந்து இன்றைக்கு இருந்த எல்லா தமிழ் எம்எல்ஏக்களுடைய படங்களை திறந்து வைத்தார்கள். இந்த ஊர்வலத்திற்கு இந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினரை தலைமையேற்று இங்கே அழைத்தார்கள். ஆனால் சட்டமன்ற உறுப்பினர் இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்காதது எதை காட்டுகிறது என்றால், இந்த நிகழ்ச்சிக்கும் நமக்கும் சம்பந்தம் இல்லை என்கின்ற ஒரு சூழ்நிலையை காட்டுகின்றது. அந்த அவருடைய செயலை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். தங்கவயலில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் இதை புரிந்து கொண்டு எதிர்காலத்திலே எப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலே நாம் செயல்பட வேண்டும் என்பதை.
கர்நாடக மாநிலத்தினிலே மிக மிக சிறப்பாக நம்முடைய தமிழ் அடையாளத்தை காட்டும் வகையிலே பல்வேறு பகுதிகளிலே பொங்கல் விழா கொண்டாடப்பட்டுக் கொண்டு வருகிறது. இந்த பொங்கல் விழாவின் ஒரு பகுதியாக தங்க வயலிலே, தமிழுக்காக இவ்வுரை தந்த தங்க வயலிலே தமிழர்கள் தங்கள் அடையாளத்தை நிலைநிறுத்துகின்ற வகையிலே மிக சீரும் சிறப்புமாக இங்கே பொங்கல் விழா நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. இந்த விழாவில் தேரிழுத்து அழகாக மிக சிறப்பாக இந்த விழாவை தங்கவயல் தமிழ் சங்கத்தினர் கொண்டாடி வருகின்றனர். இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்வதற்கும் தேரை வடம்பிடித்து இழுத்து வைக்க வாய்ப்பு நல்கியமைக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிக்கின்ற இந்த நேரத்தினிலே ஒரே ஒரு கருத்தை மட்டும் நான் சொல்ல கடமைப்படுகின்றேன். ராஜோத்சவா போன்ற நாட்களிலே எப்படி கட்சி பாகுபாடு இல்லாமல் எல்லோரும் ஒன்றாய் கலந்து கொள்ளுகிறார்களோ, அப்படி தமிழர் திருநாள்களிலே எந்த கட்சி பாகுபாடையும் பார்க்காமல் தமிழர்களாக ஒன்று கலந்து நம்முடைய நாகரிகம், நம்முடைய பண்பாடு, நம்முடைய அடையாளத்தை நாம் காக்க வேண்டும் என்று சிறந்தாழ்த்தி உங்களை வேண்டி வணங்கி கேட்டுக்கொண்டு என்னுடைய தாய்மொழி கூட்டமைப்பின் சார்பாகவும் பெங்களூரு திருவள்ளுவர் சங்கத்தின் சார்பாகவும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை, பொங்கல் வாழ்த்துக்களை தங்கவயல் தமிழக தமிழ் பெருமக்களுக்கும் மற்றும் கர்நாடக மாநில தமிழ் பெருமக்களுக்கும், எங்கெல்லாம் உலகில் தமிழர்கள் வாழ்கின்றார்களோ அங்கெல்லாம் தமிழர்களுக்கு என்னுடைய பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மோகன் கிருஷ்ணா ஐயா அவர்களை.
அது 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 அது.